அற்புதராம் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்துல நான் உங்கள் ஒவ்வொருவரையும் நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிப்பேன். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை நான் நிச்சயமாகவே செய்வேன். நீங்கள் படுகிற உபத்திரவத்திற்கு முடிவு உண்டு. நீங்கள் படுகிற வேதனைக்கு முடிவு உண்டு. உங்களுடைய நோய்க்கு ஒரு முடிவு உண்டு. உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு முடிவு உண்டு. உங்களுடைய பாடுகளுக்கு ஒரு முடிவு உண்டு. நான் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறேன். ஆம், காரணம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நான் அவனை பூரண சமாதானத்துடன் பாதுகாத்துக் கொள்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த புதிய மாதத்தில் தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய தெய்வீக சமாதானத்தினாலே நிரப்புவார். நிச்சயமாகவே அவரை நம்பியிருக்கிற நமக்கு அவர் அற்புதத்தை செய்வார். அவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். தேவனை நம்பியிருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தம் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், தேவனை நாம் நம்பியிருக்கின்ற பொழுது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கின்ற போது, ஒருவேளை அவர் சொன்ன காரியங்கள், வாக்கு கொடுத்த காரியங்கள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் அது நிச்சயமாய் நடக்கும். நாம் நம்புவோம். அவர் உங்களையும் என்னையும் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாத்துக் கொள்வார். ஆம், நீங்கள் தண்ணீரிலே நடக்கின்ற போது உங்களோடு கூட அவர் இருப்பார். அக்கினியிலே நடக்கின்ற போது அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்களும் நானும் அவருடைய கரத்தின் கீழ் இருக்கின்ற போது அவர் நம்மை அற்புதமாய் நடத்துவார். எல்லா சூழ்நிலையிலும் அவரை நம்புவோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்து நிற்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கின்றது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இந்த புதிய மாதத்தில் நாம் கால் வைப்போம். கடந்த மாதம் முழுவதுமாய் நம்மை அற்புதமாய் நடத்தினவர் இந்த புதிய வருடத்தின் இரண்டாவது மாதத்திற்குள் ஜீவனோடு நம்மை வழிநடத்துவார். அவருடைய வார்த்தை முழுவதுமாய் நம்புவோம். நிச்சயமாகவே உங்களுக்கு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஜீவனை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், உம்முடைய வார்த்தையை நம்பி இருக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே, இந்த மாதத்துல நாங்கள் படுகிற வேதனைக்கு, நாங்கள் கடந்து போகிற இந்த பாதைக்கு, எங்களுடைய கஷ்டத்திற்கு முடிவு உண்டோ என்று ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். உம்முடைய வார்த்தை இந்த நாளில் அவர்களை ஆறுதல் படுத்தட்டும், அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கட்டும். நீர் ஜீவிக்கிறபடினால நாங்களும் ஜீவிப்போம் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.